புத்தம் புது பொலிவுடன் மாலை
சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் ஒரு நபர்தான் மன்மதராசா RK Dhanapalan. இவரது மன்மத லீலைகளை பட்டியலிட்டால் பக்கங்கள் போதாது. தற்போது உதவி மேலாளர் பர்சனல் பணியில் அமர்ந்து கொண்டு இவர் செய்யும் மன்மத லீலைகளுக்கு அளவே இல்லை என்கின்றனர் அத்துறையில் பணியாற்றும் பெண்கள். சமீபத்தில் இவர் மீது பாலியல் புகார் அளித்த 4 பெண்கள் பணிமாற்றம் செய்யப்பட்டிருப்பது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதன் பின்னணியில் இருப்பவர் மன்மதன் RK Dhanapalan என்கின்றனர். கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பகோண பணிமனையில் பணியில் சேர்ந்த தனபாலன் அங்கிருந்து பதவி உயர்வு பெற்று பட்டுலா சாலையில் உள்ள மாநகர போக்குவரத்து கழக பணிமனையில் PTRD-யாக பணியில் அமர்ந்த இவர் பணிமனையில் ஹவுஸ் கீப்பிங் லேடி ஒருவர் பாத்ரூம் சுத்தம் செய்யும் போது இவரது கைவரிசையை காட்டியிருக்கிறார். இது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு மேலதிகாரி வரை புகார் சென்றதால் ஆவடி பணிமனைக்கு மாற்றலாகி இருக்கிறார். ஆவடியிலும் இவரது மன்மத கைவரிசை நீள அங்கிருந்து பணி மாறுதலாகி பல்லவன் சாலையில் உள்ள மாநகர போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் உதவி மேலாளராக அமர்ந்து கொண்டு இவர் செய்யும் மன்மத சேட்டைக்கு அளவே இல்லை என்கின்றனர் இவரோடு பணியாற்றும் பலர். தினமும் மீட்டிங் என்ற பெயரில் பெண்களை தனது அறைக்கு வர வைத்து திட்டுவதும் தகாத வார்த்தைகளால் பேசி அசிங்கப்படுத்துவதையும் வாடிக்கையாக செய்து வருகிறாராம் மன்மதன் தனபாலன். இவரது ஆசை வார்த்தைக்கு பணியாத பெண்களை ஆக்ரோஷமாக அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டுவதையே தொடர் வாடிக்கையாக கொண்டுள்ள இவரது மன்மத விருப்பத்திற்கு ஒத்துப்போகாத பெண்களை குறிவைத்து இரட்டை அர்த்தத்தில் திட்டுவதும் சாதிய வன்மத்துடன் பாலியல் தோணியில் பேசி வரும் தனபாலனின் செயல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறதாம். தனபாலனின் பாலியல் சீண்டல் தாங்க முடியாத சில பெண்கள் மேல் அதிகாரிகளுக்கு புகார் மனுவை அனுப்பி விசாரணைக்கு வந்துள்ளது விசாரணை அதிகாரிகள் இவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்காமல் புகாரளித்த பெண்களை விசாரணை என்ற பெயரில் கண் துடைப்பு செய்து 4 பெண்களையும் பணிமாறுதல் செய்திருப்பது கொடுமையிலும் கொடுமை. புகார் அடிப்படையில் முறையான விசாரணை செய்து தனபாலன் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவருக்கு உடந்தையாக மாநகர போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் சாதிய வன்மத்துடன் சக அலுவலகத்தில் பணியாற்றும் பெண்களிடம் பாலியல் தொனியில் பேசி வரும் தனபாலுக்கு அதிகாரிகள் உடனடியாக செயல்படுவதால் அந்த அலுவலகத்தில் தனபாலனுக்கு கீழ் பணியாற்றும் பெண்கள் சற்று அச்சத்தோடு பணியாற்றி வருவதாக தெரிகிறது. தனபாலன் மீது போக்குவரத்து அமைச்சரும் உயர் அதிகாரிகளும் தீவிர விசாரணை செய்து அவரை பணியிட மாற்றம் செய்தால் ஒழிய மாநகர போக்குவரத்து கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் பணியாற்றும் பெண்களுக்கு விடிவு காலம் இல்லை. மன்மத ராசாவாக வலம் வரும் தனபாலன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே மாநகர போக்குவரத்து தலைமையகத்தில் பணியாற்றும் பெண்கள் சுதந்திரமாக செயல்படுவார்கள் என்பது உண்மை என்கின்றனர் மாநகர போக்குவரத்து கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் பணியாற்றும் பலர். துறை ரீதியான நடவடிக்கை பாயுமா என்பது நமது கேள்வியும் கூட.